Praise the Lord. போன எபிசோட்ல நீங்க உங்களுடைய குழந்தை பருவத்தை பற்றி, விசேஷமாக இளம் வாலிப பருவத்துல எப்படி நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க, அது உங்க சிநேகிதி குளோரிய பற்றி சொன்னீங்க. அதெல்லாம் ரொம்ப உள்ளத்தை தொடுகிற சாட்சியா இருந்தது. எப்படி நீங்க தேவனோடு நேரம் செலவழிச்சீங்க, வேதம் வாசிப்பதுல ஜெபிப்பதுல உறுதியா இருந்தீங்கன்னு சொல்லி அதே நீங்க சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேவனுக்கு நன்றி செலுத்தணும். இப்போ உங்களுக்கு 16 வயதுகிட்ட ஆயிட்டுக்கும் அந்த டைம்ல. இப்போ வாலிப பருவத்தை குறித்து நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். பொதுவா பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் வாலிப வயது அடைந்த உடனேயே திருமணம் என்கிற பேச்சு வரும். பிள்ளைகளை திருமணம் செய்ய வைத்து பிள்ளைகள் வாழ்ந்து சுயித்திருக்கணும்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனா நீங்க இதுவரைக்கும் தனிமையாவே இருந்திருக்கீங்க. தனிமை என்று சொல்லும் போது இயேசுவோடு நீங்க தனிமையா இருந்திருக்கீங்க. அந்த அழைப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்பதை நீங்க சொல்றீங்களாமா?
ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வாலிப பருவம் ரொம்ப ஆனந்தமான வாலிப பருவம். ஆண்டவரோடு தொடங்குற வாலிப பருவம். வாலிப வயதிலே உன் சிருஷ்டிகரை நினை என்றது போல நான் நினைக்கிறத விட இயேசு என்னை நினைத்துட்டாரு. அவர் என்னை தெரிந்து கொண்டார், அவர் என்னை சேர்த்து கொண்டார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் ஆண்டவரோட பேசி அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், என் வாழ்க்கையில நீங்க தான் எனக்கு, நான் வேற யாரையும் இந்த உலகத்துல நான் விரும்பலை, உமக்கென்ன ஊழியம் செய்வேன், என் வாழ்நாள் முழுவதும் உண்மையை சேவிப்பேன் ஆண்டவரேன்னு சொல்லி பிரதிஜை பண்ணேன். அந்த நாட்கள்ல நான் பரீட்சை எழுதாதனால அந்த நாட்கள் முழுவதையும் ஆண்டவருடைய பாதத்துல செலவழித்தேன். தனியாகவே இருந்த ஆண்டவரோடு கூட உன்னத பாட்டு அந்த புஸ்தகம் முழுவதையும் ஆண்டவரோடு பேசி ஜெபம் பண்ணி, அவர் என்கிட்ட பேசுவார், நான் அவரோட பேசி அவருடைய அன்புல நான் என்ன அவரோடு கூட சேர்ந்து, அப்போ என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள் என்று சொல்லி அவரை நான் என் வாழ்க்கையில பிரதிஜை செய்து பிரதிஷ்டை செய்து அவரை ஏற்றுக்கொண்டேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆணித்தரமான ஒரு ஜீவியம். அப்போ அந்த வாலிப பருவத்துல ஆண்டவரை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா எந்த புயல் அடிச்சாலும் சரி, எந்த அலை வந்தாலும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்துக்குவார். அவருடைய சட்டையின் கீழே நம்ம புகுந்துட்டோம். அப்படி நான் ஆண்டவருக்குள்ளேயே இருந்துட்டு வந்தேன். ஆனா இதை எங்க அம்மாட்டெல்லாம் நான் ரொம்ப சொல்லலை. ஆனா நான் எங்களுடைய எங்கள் ஸ்கூல் மேகசின்ல என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர் என்ற என்னுடைய சாட்சியை நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எங்கள் ஸ்கூல்ல என்னை திருடி திருடினாங்களே, என்னை கர்த்தர் எப்படி மாற்றி இந்த விதமாக ஆண்டவருடைய பிள்ளையா மாக்கிட்டாருன்றதை நான் சொல்லியே ஆகணும்னு சொல்லி நான் எங்களுடைய ஸ்கூல் மேகசின்ல போட்டேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவங்க நினைக்கல நான் வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்குவேன் அப்படிதெல்லாம், அதெல்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. நாங்கள் வந்து இந்த ஊழியத்தை எப்படி நான் ட்ரைனிங் பீரியடு வந்து அப்படின்னு நர்சரி ட்ரைனிங் நம்ம படிக்கலாம்னு சொல்லி அப்ளை பண்ணி நான் இங்கே மெட்ராஸில் பாலர் கல்வி நிலையத்தில் வந்து சேர்ந்தேன். சேர்ந்தோடனே என்னை சேர்த்துக்கிட்டாங்க. இங்கே 2 வருஷம் நான் உட்காந்து படிக்கும்போது இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஆண்டோடைய பிரசன்னம் இங்கே இல்லவே இல்லை. இங்கே எல்லாரும் சினிமாவுக்கு போவாங்க, சனிக்கிழமையான மேட்னி ஷோக்கு ராக்ஸி தியேட்டருக்கு போவாங்க. என்னை கூப்பிடுவாங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் தனியாக இருந்து பைபிள் வாசித்து ஜெபிப்பேன். அப்போ எல்லாரும் என்னை பார்த்து கேலி பண்ணுவாங்க, இது என்ன பெந்தேகோஸ்தா, இது என்ன இப்படி அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் சட்டை பண்ணிக்க மாட்டேன். ஏசப்பாவோட தனியாக இருந்து, ஏசப்பா இவங்களெல்லாம் எப்போ மாற்றுவீங்க, இந்த இடத்த நீர் மாற்றணும், நீ இல்லாட்ட என்ன எடுத்துட்டு போயிடுறியா, ஏன் தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தீங்களோ தெரியல, ஆவிக்குரிய பிரகாரம் இங்கே ஒண்ணுமே இல்லை. நான் எங்கேயா போய் ஜோமனம் முட்டி போட்டா கூட பலர் பேசுவாங்க, யாரோ தனியா போய் எங்கேயோ முழங்கால் போடுறாங்க, அதெல்லாம் தப்பு அப்படின்னுவாங்க. ஐயோ ஏசப்பா, நான் போய் எங்க போய் முழங்கால் போட்டா கூட தப்புன்றாங்களே, நான் என்ன செய்வேன்? அப்போ ஒரு ரூம்ல 4 பேர் இருந்தேன்னா அவங்க கலகலன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஜபிக்கவே முடியாது. நான் 2 காதுக்குள்ளேயும் கை வச்சுக்கிட்டு ஏசப்பா நான் உம்மோட பேசுறேன், எனக்கு உதவி செய்யப்பான்னு அப்படி ஜபிப்பேன். ஆண்டவர் என்ற ஜெபத்தை கேட்டாரு. 1956வது வருஷத்துல டாக்டர் பில்லி கிரஹாம் வந்தாரு. அந்த நேரத்துல மெட்ராஸ் பட்டணமே ஒரு பெரிய ரிவைவல் எழுப்புதல் வந்தது பாருங்க. அற்புதம்னா அற்புதம். எங்களுடைய அத்தாரிட்டிஸ்ல இருந்து எல்லாரும் ஆண்டவருக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்க.
Amen.
அப்பா எனக்கு என் வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா இருந்தது, என்னை இப்படி என்ன எடுத்து நடத்துனீங்களேயா, நன்றி நன்றின்னு சொன்னேன். ஆண்டவர் ஸ்தோத்திரம். தேவர் என்னை ஆச்சரியமா நடத்தி நானும் 2 வருடங்களும் முடித்து வெளியே போற டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள எங்க சீனியர்ஸ் எல்லாம் கூட இயேசு சுவாமியை ஏற்றுக்கொண்டு போயிட்டாங்க. அப்போ காலையில 5:30 மணிக்கு நம்ம எல்லாம் எழும்பி ஜெபம் பண்ணணும். வாலிப பிள்ளைகள் நம்ம அப்பதான் யூத் ஃபார் கிரைஸ்ட் வந்தாங்க. 1956ல யூத் ஃபார் கிரைஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் வந்தோடனே வாலிபர்கள்லாம் உற்சாகம் அடைந்து எல்லாரும் பாட்டு பாடுறதும் மெமரி ஹாலில் ஒவ்வொரு சாட்டர்டேயும் பிரசங்கம் இருக்கும். நாங்க இங்க இருந்து மெமரி ஹாலுக்கு நடப்போம். இப்ப நம்ம இங்க இருந்து நடந்தா ஆட்டோல தான் போனோம்.
ம்.
அந்த காலத்துல இங்க இருந்து அங்க வர ஓடி போய் நடந்து முதல்ல உட்காந்து நாங்க வசனத்தை கேட்போம். அத்தனை பேரும் இயேசுவுக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். என் வாழ்க்கையில இதெல்லாம் பார்க்க வைக்கிறீங்கிறப்பா, இந்த சேஞ்சஸ பார்க்க வைக்கிறீங்க, கோடி கோடி ஸ்தோத்திரம் ஐயா அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில ஊழியத்தையும் அங்கேயும் செய்து என்னுடைய வகுப்பறையில் உள்ள பிள்ளைகளுக்காக நான் ஜெபிப்பேன். ஆட்டுக்குட்டிகளை மெயின் சொன்னீங்களப்பா, ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் உம்முடைய ஆட்டுக்குட்டி ஆண்டவர், இது உம்முடைய ராஜ்யத்துக்கு வரணும், அதனால நீங்க தான் இந்த பிள்ளைங்களை நடத்தணும் சுவாமின்னு.
ம். ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, இன்னைக்கும் என் பிள்ளைங்க என்னை காப்பாத்துறாங்க. எங்க பிள்ளைங்க கோயில்ல சாட்சியா நிக்கிறாங்க. என்கிட்ட படிச்ச நர்சரி பிள்ளைங்க எங்களை இம்மானியல் மெத்தடிஸ்ட் சர்ச்சிலே ஒரு 10 பேர் இருப்பாங்க.
ம்.
டீச்சர் வாங்க டீச்சர் வாங்கன்னு.
ம்.
பாருங்க, நான் என் பிள்ளைகளை பார்க்க முடியாத இது அன்னைக்கு போட்ட விதைய இன்னைக்கு நான் பார்க்கிறேன்.
ம்.
ஒரு பாஸ்டர் வந்து அன்னைக்கு அவங்களுக்கு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் வச்சாங்க, என்னை இன்வைட் பண்ணாரு.
ம்.
அவர் என்ன ஆனர் பண்றாரு, எங்க டீச்சர் என்ன வசனம் சொல்லி வச்சதுனால தான் நான் அன்னைக்கு ஏசாமி ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்யறேன்னு சொல்லி.
ம். ம்.
பாருங்க, ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, அதிக வருஷத்துக்கு பின்பு அதன் பலனை காண்பாய்.
ம். அநேக
அதனால நம்ம விதைச்சுக்கிட்டே போகும்போது கர்த்தர் பலனை தருவார்.
ம்.
பலன் கிடைக்குதோ கிடைக்காதோ, நம்முடைய ஊழியத்தை உண்மையா செய்தும் போது ஆண்டவர் அழைப்பை நம்ம உண்மையா செய்தா கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார். எங்களுடைய பெற்றோர் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. நான் லீவுக்கு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நம்மளுக்கு பேசுவாங்க போல தெரியுது. அதனால நான் எங்க அம்மாட்ட மாத்திரம் மெதுவா, எங்க பள்ளிக்கூடத்துல நிறைய பேரு நல்ல ஸ்பின்ஸ்டர்ஸா வேலை செய்திருக்காங்க. அம்மா நான் கிறிஸ்துமஸ் டீச்சர் மாதிரியே தான் இருப்பேம்மா, அப்படி எனக்கு கல்யாணம் எல்லாம் வேணாம்மா அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
எங்க அம்மாவா, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் பண்ணிக்கணுமா, அதெல்லாம் அவங்க அப்படி இருந்தாங்க நீனும் அப்படி இருக்கணுமா அப்படி எப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இல்லம்மா நான் ஆண்டவருடைய பிள்ளைம்மா. அப்ப நான் ரொம்ப ஜெபம் பண்ணேன். எங்க அப்பா ஏன் முன்னால பேசாம நான் இல்லாத நேரத்துல எங்க அம்மாவை திட்டுவாங்க, என்ன திட்டுவாங்க, ரொம்ப பக்தி ஆயிட்டாங்க, அதனால இப்படி ஆயிட்டா பாரு என் பிள்ளை அப்படி இப்படின்னு திட்டுவாங்களாம். ஆனா நான் வந்த உடனே எல்லாம் கொயட்டு அழகா ஆயிடுவாங்க. அப்ப மற்றவங்க சொல்லுவாங்க, இவ்வளவு நேரம் உன்னை திட்டிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நல்லா ஆயிட்டாங்க பாருமா அப்படின்னு. நல்ல வேளை என் காது கேட்காத வரைக்கும் நல்ல ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு ஆண்டவருக்குள்ளே இருப்பேன். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட நான் ரொம்ப ஜெபிக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு வசனம் கொடுத்தார். நித்திய விவாகத்துக்கு என்று உன்னை எனக்கு நியமித்துக் கொண்டேன், நியாயம் கிருபையும் உருக்கும் உண்மையும் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். இந்த வசனத்தை என்ன சொன்ன உடனே ஏசப்பா எங்க அம்மாட்ட ஓடி போய், ஏசப்பா ஏம்மா இந்த வசனம் எனக்கு கொடுத்துருக்காரு, நித்திய விவாகத்துக்குன்னு என்னை நினைச்சிட்டாராமா, அதனால நீங்க என்னை தயவுசெய்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் உனக்கு தான் கொடுத்தாரா, எல்லாரும் தான் கொடுப்பாரு. ஆமா இது எனக்குன்னு தனியா பேசினாருமா அப்படின்னு சொன்ன பிறகு எங்க அம்மா வாயை பேச மாட்டாங்க. எல்லாம் எங்க அப்பாட்ட கூட சொல்லி அவளை ஆண்டவருக்குன்னு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்களாம். அதனால அது சாப்டர் முடிஞ்சிச்சு. ஆனா நான் எனக்கு வர்ற சோதனைகள் பார்த்தீங்கன்னா, நம்ம வாலிப பிள்ளை பார்த்தீங்களா, மற்றவங்க கண்ணு நம்ம மேல விழும். நம்மளை பார்க்கறான்னு சொன்னோன்னே ஏசப்பா அந்த ஐயா என்ன பார்க்காரு, என்ன பார்க்காரு ஏசப்பான்னு சொல்லுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டம். ஆண்டவரே ஏசப்பா அந்த கண்ணிலேருந்து என்னை விடுவிக்கணும். நான் ஏன்னா அந்த அந்த ஆளை நான் மறுபடியும் பார்க்க வேண்டிய நேரம் ஆயிரும். ஒருவேளை சர்ச்சுக்கு போயிடுவோம், ஒருவேளை நல்ல கூட்டத்துக்கு போயிடுவோம், அவங்க இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு வலையா இருக்கக்கூடாது. ஏசப்பா என்னை நேரே காப்பாத்திக்கணும் காப்பாற்றணும் ஊக்கமா ஜபிப்பேன். ஏசப்பாவை கெட்டியா பிடிச்சிக்குவேன். அதனால யாரும் என்னை தொட்டதும் கிடையாது என் வாழ்க்கையில. எனக்கு எந்த விதமான வலையும் எனக்கு விரிச்சது கிடையாது. ஆண்டு எந்த விதத்துல எனக்கு வெற்றி தாரும் வெற்றி தாருன்னு சொல்லி என் கண்ணு ஆண்டவர் மேலதான் இருக்கும். ஏன்னா அவர் தான் என் நேசர். அவர் நேசர் ஆயிட்டு பிறகு எனக்கு இந்த உலகத்துல நேசர் வேண்டியது இல்லைல்ல. அதனால ஆண்டவருக்கு மகிமை. என்னை அந்த பயங்கரமான நாட்கள் எல்லாம் என்னை கடத்தி வந்து என்னை இதுவரை பரிசுத்தமா காத்துக்கிட்டாருன்னா ஆண்டவருக்கு கோடான் கோடி ஸ்தோத்திரம்.
Praise the Lord, மா. நீங்க சொன்ன ஒரு வார்த்தை, அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிறவர். முழங்கால் நின்று ஊக்கமாக ஜெபிச்சேன்னு சொன்னீங்க. 56ல பில்லி கிரகாம் வந்து ஒரு பெரிய எழுப்புதல் வரக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அதற்கு பிறகு உங்க பள்ளிக்கூடத்துல அதிகாலை ஜெபம் என்ன விழுந்தடிச்சு ஓடி எல்லா கூட்டங்களையும் கலந்து கொண்டிருக்கீங்க. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு பிறகு அந்த பள்ளிக்கூட வாழ்க்கையிலையும் நீங்க நிறைய சிறு பிள்ளைகளை உருவாக்கிங்க. இன்னைக்கு பல இடங்களை உங்களை பார்த்து அம்மா டீச்சர் அம்மான்னு சொல்லி சொல்லத்தக்கதாக தேவனுக்கு மகிமையாக அநேகர் நிக்கிறாங்க. தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து அடுத்த எபிசோட்லயும் உங்களுடைய ஊழியங்களை குறித்து நம்ம தொடர்ந்து கேட்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.